வாழ்த்துரை வழங்கும் அடுத்த நிகழ்வாக இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய திருப்பூர் மாவட்ட தலைவர், முன்னாள் திருப்பூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், திருப்பூரில் வளர்ச்சிக்காக அயராது பாடுபடுபவர், தூய்மையான அகவாழ்வும் நேர்மையான பொது வாழ்வும் கொண்டவர் உயர்திரு ஆர் கிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் திருப்பூர் மாவட்ட தலைவர் உயர்திரு ஆர் கிருஷ்ணன் அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
விழாவினுடைய தலைவர் நமது திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சுப்பராயன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்து அண்ணன் துரைசாமி அவர்களுடைய தொண்ணூறாவது ஆண்டு நிறைவு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்ற தமிழகத்தினுடைய தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களே, மற்றும் இங்கே வரவேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தலைவர் உலக தமிழர் பேரவையினுடைய தலைவர் ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, மற்றும் இங்கே வாழ்த்துரை வழங்க வருகின்றிருக்கின்ற மேலாண்மை நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றம் திரு சத்ரு அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களே, தொழில் முனைவோர்களே, அவருடைய ஆட்சி அவர் பதவியிலே இருந்த காலத்தில் திருப்பூர் மாநகரில் என்னென்ன பணிகளுக்காக நிலங்களையும் நிதியையும் வழங்கியவர்களையெல்லாம் பாராட்டி கௌரவித்து மிகச் சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல இன்றைக்கு திருப்பூரிலே முக்கியமான பாலங்கள், அரசு மருத்துவமனைகள், ஏற்கனவே அவர் அன்றைக்கு அரசு மருத்துவமனை அங்கே துவங்கிய நேரத்தில் நகரத்திலே இருந்தவர்களெல்லாம் நகருக்கு மிகவும் தூரத்திலே இந்த மருத்துவமனையை அமைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் செலவிலே அன்றைக்கு அவர் வாங்கி வைத்த அந்த இருபத்தி எட்டு ஏக்கர் நிலம் இருந்ததின் காரணமாகத்தான் மிகச் சிறப்பாக அந்த அரசு மெடிக்கல் காலேஜ் திருப்பூர் மெடிக்கல் காலேஜை துவங்கப்பட்டிருக்கின்றது. அப்படியே இன்றைக்கு காலேஜ் மற்ற மேல்நிலை பள்ளிகள் எல்லாம் இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற அந்த நிதி வழங்கிய அந்த இடத்தை வழங்கியவர்களை எல்லாம் இன்றைக்கு நினைவிலே வைத்து கௌரவித்து இன்றைக்கு அண்ணன் துரைசாமி அவர்கள் அன்றைக்கு ஆற்றிய பணி இன்றைக்கு திருப்பூர் மாநகரினுடைய வளர்ச்சிக்கு மிக சிறப்பாக அமைந்தது என்று இதை கூறி அண்ணன் அவர்கள் நூறாண்டு காலம் நிச்சயமாக மிக ஆரோக்கியத்தோடு வாழ்வார்கள். நூறாண்டு நூறாவது ஆண்டு விழா இதே அரங்கிலே நிச்சயமாக நடக்கும் என்பதை அதிலும் நாங்கள் கலந்து அவரை பாராட்டுவோம் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நூற்றாண்டு சிறக்க தம்முடைய அற்புத வாழ்த்துரையை வழங்கிய உயர் திரு ஆர் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது அகில் சு ரத்தினசாமி ஐயா நொய்யலின் தந்தை இப்பொழுது பொன்னாடை அணிவித்து பாராட்டு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். உங்கள் கரவொலிகளை எங்கள் வேண்டுகோளாக மீண்டும் மீண்டும் விடுக்கின்றோம்.